அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ரோஸ்டைலோட இந்த எபிசோடில் ஒரு இனிப்பு காரம் கலந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அவல் உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 2 கப்பு அவல் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 10 to 15 பாதாம் பருப்பு, அப்புறம் அதே மாதிரி கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் தோல் எடுத்த வேர்க்கடலை, அப்புறம் ஒரு 3-4 காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கப்பு துருவின தேங்காய், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பேனை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு அது சூடானோடனே முதல்ல வேர்க்கடலை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதை வந்து லேசாக வறுக்கணும். கருகிராமல் வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறணும். அப்புறம் இந்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வறுத்து அதையும் அது கூட சேர்த்து எடுத்து வச்சுக்கிறணும். அப்புறம் இந்த நெய் கூட அதே பாத்திரத்திலே கூட ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு இந்த 2 கப்பு அவலையும் அதில் போட்டு நல்லா வறுக்கணும். அது நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்து இறக்கி ஆற வச்சிடணும். இப்போ மிக்சி ஜாரில் முதல்ல வத்தலையும் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் பொடிச்சிக்கிட்டு திரும்ப அது கூட மறுபடியும் இந்த பருப்பு வகைகளெல்லாம் போட்டு லேசாக திரிக்கணும். அரை திரிப்பு தான் திரிச்சிருக்கணும். அப்புறம் இதை ஓரமாக வச்சுட்டு இந்த அவலை வந்து இன்னொரு மிக்சி கப்பில் போட்டு நல்லா ரவை பதத்துக்கு திரிச்சிடணும். நம்ம எடுத்த அந்த 2 கப்பு அவல் வந்து இப்போ பொடித்த பிறகு 1 கப் அளவு தான் இருக்கும். இப்போ இந்த 1 கப்பு அவல் ரவைக்கு ஒரு 1/4 கப் அளவு சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை இதை எடுத்து வச்சுக்கிறணும். வச்சுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு 1 கப் அளவு தண்ணி விடணும். விட்டு நல்லா கரைச்சிட்டு அதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அந்த பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2 ஸ்பூனு நெய் விட்டு அதில் இந்த கரைச்சி வச்ச அந்த கரைசலை ஊற்றணும். ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கணும். போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அப்படி கொதிக்கும்போது இந்த திரித்து வச்சுருந்த இந்த பருப்பு வத்தெல்லாம் வச்சு திரித்து வச்சுருந்தோம்ல, அதை முதல்ல அதில் போட்டு நல்லா அப்படி கிளறிட்டு அப்புறம் இந்த ரவையை அதில் போட்டு நல்லா கிளறணும். கிளறிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே அது வந்து நல்லா வெந்துடும். வெந்த பிறகு அதை பார்த்தோம்னா நல்லா உப்புமா மாதிரி இருக்கும். இப்போ இதில் என்ன செய்யணும், இந்த துருவி வச்ச தேங்காய், இந்த தேங்காவை நம்ம வறுத்து நெய்யில் வறுத்தும் போடலாம், இல்லை பச்சையாகவும் போடலாம். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவு காய்ச்சின பாலை எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த கலவை இருக்குல்ல, அதில் வந்து இந்த பாலை தெளித்து அப்படியே உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதான். இந்த உருண்டை வந்து ஒரு நல்ல லேசான இனிப்பு காரம் இந்த டேஸ்ட்டோட அதில் இந்த பருப்பு வகைகள்லாம் போட்டிருக்கோமா, அதனால் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு அவல் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.